அந்த கூட்டணிக்கே நம்ம போயிட்டானா பிளவு இல்லாம இருக்கேன்னு இப்ப தகவல் வருது. இரண்டாவது, நீங்க கூறுவது போல எதிர்கட்சிகள் ஓட்டோட பிளவு இருக்கிறது, இது ஃபேக்ட் தான், இதை ஒண்ணு யாரும் மறுக்க முடியாது. அப்படி போட்டீங்கன்னா தமிழ்நாடோட ஃபியூச்சர் என்ன, என்ன டைரக்ஷன்ல போக போகுது, எந்த திசை நோக்கி செல்ல போறது அப்படின்னா என்ன? இவங்க அப்ப தேர்தலுக்கு ஒரு வருஷம் முன்னாடி ஏன் பண்றாங்க? இதை நாலு வருஷம் பண்ணி காமிச்சிருக்கலாமே. திருப்பி திருப்பி நீங்க சுத்தி சுத்தி கடைசியில அதிமுக பாஜக அலையன்ஸுக்கு வந்துதான் ஆகணும்.
சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு வந்து மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நாகராஜ், வணக்கம்.
சார், முதல் கேள்வி, எடப்பாடி அவர்கள் சென்ற வாரத்திலிருந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சொல்லிட்டு ஒரு எல்லா தொகுதியும் டிராவல் பண்ற மாதிரி பஸ்ல வந்து டிராவல் பண்ண, பஸ்ல ரொம்ப ஹைட்டா இருக்கு அந்த பஸ், ஒரு புதுவிதமா இருக்குன்னு வச்சுக்கோங்க தமிழக பாலிடிக்ஸ்க்கு. அதோட வரவேற்பை எப்படி நீங்க பாக்குறீங்க? பேரலா முதல்வர் அவர்களும் வந்து டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இன்ஃபேக்ட் நம்ம பேசுற இன்னைக்கு வந்து முதல்வர் வந்து இல்லம் தேடி அரசாங்கம் சொல்லிட்டு புதிய ஸ்கீம் வந்து பெருசா ஆட் போட்டு உங்க வீடை தேடி கவர்மெண்ட் வருது அப்படின்லாம் சொல்லி பண்ணிருக்காரு. சோ ரெண்டு கட்சிகளும் போட்டா போட்டி போட்டுட்டு இருக்கு. பிளஸ் ஆனா எடப்பாடி அவர்கள் போற இடத்தெல்லாம் வந்து கிரௌட் வந்து கட்சிக்காரங்களை தாண்டி ஒரு பயங்கர ஆர்கானிக்கா நிறைய பேர் வர மாதிரி ஒரு ஒரு ஃபீல் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. டெல்லி வட்டாரங்கள் என்ன கூறுது, எக்ஸ்க்ளூசிவான செய்தி என்ன சார்?
அதாவது ரொம்ப வர வரவேற்கத்தக்கது. சரியான நேரத்துல எடப்பாடியார் ஆரம்பிச்சிருக்காரு. அதுல BJP யும் அதுல கலந்துகிட்டு இருக்கிறது இங்க ரொம்ப இது பண்றாங்க. கரெக்ட் நேரத்துல ஆரம்பிச்சிட்டாரு. இது வந்து BJP யோட ஃபுல் சப்போர்ட், சென்ட்ரல் லீடர்ஷிப்போட ஃபுல் சப்போர்ட் இருக்கு. இதுல வேற யாராவது தமிழ்நாட்டு தலைவர்கள் இதுல கலந்துக்காம இருக்கணும்னு நினைச்சானா அது அவங்களுக்கு லாஸ். ஏன்னா முழுமையாக சப்போர்ட் இங்க இருந்து இருக்குது. ஏன்னா இதைத்தான் திருப்பி திருப்பி அமித்ஷா சொல்லிட்டு இருந்தாரு, நீங்க கிளம்புங்க, மக்களிடம் போங்க, இந்த அரசை செய்த தவறுகளை எடுத்து சொல்லுங்க, ஊழலை பத்தி சொல்லுங்க, இதெல்லாம் திருப்பி திருப்பி தானே சொல்லிட்டு இருந்தார் அமித்ஷா. அதாவது பெட்டர் லேட் தேன் நெவர்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. நிறைய லேட் ஆயிடுச்சு, ஆனா சரியான நேரத்துல ஆரம்பிச்சிட்டீங்க, நல்ல நேரம் இந்த நேரம் தான் இப்போ ஆரம்பிச்சிட்டீங்க. அதனால இந்த கேம்பெயின் நல்ல ஃபீட்பேக் வந்துட்டு இருக்கு டெல்லியில. ஏன்னா இங்க பாருங்க, அங்கங்க கூட்டம் அதிகமாகுது. ரொம்ப அழகா தன் சொந்த ஸ்டைல்ல எடுத்து எடுத்து சொல்றாரு. ஆட்சி இப்போ வந்து ஒரு சைக்கிள் முடிச்சுட்டு அடுத்த சைக்கிள் இப்ப ஆரம்பிச்சிருவாரு. இப்ப தொடர்ந்து ரெண்டாவது சைக்கிள் இப்ப கடலூர்ல இருந்து ஆரம்பிக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஆனா அதான் ரொம்ப முக்கியமான சைக்கிள், டெல்டா சைக்கிள்.
இந்த மாதிரி ஒரு ஒரு ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்ட் ஒரு பேட்ச் பேட்சா போறாரு. அது நல்லா போகுது. இதனால என்ன இருக்கு பாருங்க, இங்க டெல்லியில பார்ப்பது என்னன்னா, ஒண்ணு கேடர் லெவல், அதாவது அதிமுக கேடரும் சரி பாஜக கேடரும் பாத்தீங்களா, அவங்களுக்கு ஒரு உற்சாகம் வர ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாருங்க, இதுதான் இந்த போட்டி, இதுதான். Now it is no more personality, it is about campaign. எதிர்கட்சிகளோட campaign ஆரம்பிச்சிருச்சு. இதோட ஃபர்ஸ்ட் இம்பாக்ட் என்ன பாக்குறீங்க நாகராஜ்?
டெல்லியில என்ன பாக்குறாங்கன்னா, இப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள இப்ப தொடர்ந்து உள்ள ஒரு டென்ஷன் ஆயிட்டு இருக்கு. அந்த நேரத்துல நீங்க பாருங்க, ஒரு முதல்ல என்ன சொல்லப்பட்டது, மருத்துவர் ராமதாஸ் DMK பக்கம் போக விரும்புவதாகவும், அன்புமணி வந்து என்டிஏ இந்த அலையன்ஸ் இப்போ ஏடிஎம்கே BJP அலையன்ஸ்ல வரா மாதிரி இருப்பதாகவும், மத்த ஃபேமிலி பிரச்சனை தவிர்த்து இது கொள்கை அளவில் இது ஒரு டிஃபரன்ஸ் இருக்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு தற்சமயம் என்ன லேட்டஸ்ட் என்ன தெரியுது, கட்சி பிளந்துருமோ இந்த மேட்டர்ல சொல்லி அன்புமணியோட தகப்பனார் டாக்டர் ராமதாஸ் அவரே இப்ப இந்த பக்கம் எடப்பாடியோட சைட்ல போயிடலாமான்னு நினைக்கிறார். அந்த கூட்டணிக்கே நம்ம போயிட்டானா பிளவு இல்லாம இருக்கேன்னு இப்ப தகவல் வருது. இதெல்லாம் பாசிட்டிவ் இண்டிகேஷன். காரணம் என்னன்னா, இந்த ஆப்போசிஷன் அலையன்ஸ் டேக் ஆஃப் ஆயிடுச்சு. அப்புறம் பாருங்க, சமீபத்துல ஒரு இப்ப சர்வே ரிப்போர்ட் வந்திருக்கு. இந்த சர்வே ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்க, DMK கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனா மக்களோட அதிருப்தி அதிகமா இருக்குது. ஆன்டி இன்கம்பன்சி நிறைய, ஆன்டி இன்கம்பன்சி நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்குது, எம்எல்ஏ மேல இருக்குது, அமைச்சர்கள் மீது இருக்கிறது. DMK க்கு கொஞ்சம் ஒரு எட்ஜ் இருக்கிற மாதிரி தெரியுது தற்சமயம். ஆனா ஆக்சுவல் என்ன சொல்வது, உங்களுக்கு எம்எல்ஏஸ் எதிர்ப்பு இருக்குதுன்னா, உங்க அமைச்சர்களுக்கு எதிர்ப்பு இருக்குதுன்னா, உங்க அரசு எதிர்ப்பு இருக்கிறதுனா, அட கடைசியில நீங்க பண்ற அனௌன்ஸ்மெண்ட்லாம் இருக்கு பாருங்க, நாலு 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 வருஷம் போயிடுச்சு, almost four and half years gone. அதுக்கு பிறகு இப்ப நீங்க கடைசியில இந்த திட்டம் அந்த திட்டம் டோர் ஸ்டெப் டெலிவரி அப்படி இப்படி எல்லாம் பண்றாங்க. அப்புறம் இதை எப்படி இம்ப்ளிமெண்ட் ஆகணும், இது கூட ஒரு இதுவா தான் தெரியுது, ஒரு டெஸ்பரேட்டா தெரியுது. என்னை பொறுத்து பாத்தீங்கன்னா இத இத இப்போ எடப்பாடியார் ஆரம்பிச்சது பாத்தீங்கன்னா போ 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 அது அப்படியே முள்ள பீக் ஆகும். அந்த பீக் ஆகிற நேரத்துல ஒரு ஒரு புஷ் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னா மத்திய அமைச்சர்கள், மத்திய தலைவர்கள், பிரதமர் உள்பட இதுல கலந்துட்டு அதை இன்னும் ஃபுல் பூஸ்ட் கொடுப்பாங்க. இதை நீங்க நவம்பர் டிசம்பர் வாக்குல எதிர்பார்க்கலாம். அந்த பொங்கலுக்கு பிறகு பாத்தீங்கன்னா எக்தம் அந்த அது ஃபுல் கட்டத்துக்கு போயிடும்.
சோ நவம்பர் டிசம்பர் பிறகு பிரதமர்ல இருந்து எல்லாருமே இதுல பங்கேற்பாங்கன்னு நீங்க சொல்றீங்க சார். ரொம்ப ஒரு எக்ஸ்க்ளூசிவான தகவலா இருக்கு சார். இப்போ அனைத்து மகளிர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் சொல்லி திமுக ஒரு போல் ப்ராமிஸ் வந்து பண்ணாங்க. ஆனா அனைத்து மகளிருக்கும் தரல, தகுதி வாய்ந்த அப்படின்னு விஷயம் சொன்னாங்க. பட் எடப்பாடி அவர்கள் வந்து அனைத்து மகளிருக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அதே போல இப்போ நெய்வேலி பக்கம் போகும்போது ஏழரை சதவீதம் வந்து இடஒதுக்கீடு வந்து இந்த வாட்டி பேச மாட்டாரு, வன்னியருக்கு கொடுத்த ஸ்பெஷல் இடஒதுக்கீட்டை பத்தி பேச மாட்டாரு அப்படின்னு சொன்ன விஷயத்த அவர் மீண்டும் உறுதி செய்திருக்கார். இல்லை, நாங்க செய்யதான் போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணிட்டாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தேமுதிக வந்து பிரேமலதா அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, நான் வந்து செப்டம்பர் ரெண்டாவது முதல் வாரத்திலிருந்து நான் தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. சோ எதிர்கட்சிகள் தனித்தனியே செயல்பட்டாலும் ஒரே பாயிண்ட்ல திமுக எதிர்ப்புன்ற விஷயத்துல ஒன்னா டிராவல் பண்றாங்களோ சார்?
கரெக்டா சொல்றீங்க. அதாவது இப்ப தனித்தனியா போறாங்க அவங்க கேடரை உற்சாகப்படுத்துறதுக்கு. இப்போ நீங்க தமிழ் வெற்றி கட்சி பத்தி சொன்னீங்க, அவங்களும் பூத் லெவல்ல போட ஆரம்பிச்சுட்டாங்க, அவங்களும் ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சர்வேல கூட அதை பத்தி ஒரு இண்டிகேஷன் என்னன்னா, மூன்றாவது இடத்தை நம்ம ஆக்டர் விஜயோட கட்சி புது கட்சி, ஆனா அவங்களே ஒரு இடத்தை பிடிக்கிற மாதிரி தெரிகிறது ஒன்று. இரண்டாவது, நீங்க கூறுவது போல எதிர்கட்சிகள் ஓட்டோட பிளவு இருக்கிறது, இது ஃபேக்ட் தான், இதை ஒண்ணு யாரும் மறுக்க முடியாது, இது ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனா இதை வந்து அந்தந்த கட்சிகள் யோசிக்கணும். இதுல பாருங்க, இப்போ இப்ப பாருங்க, ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு பிளவு வந்துரும், மருத்துவர் ஒரு பக்கம் போவாரு, அன்பணி அன்புமணி ஒரு பக்கம் போவாரு, ஏன்னா அவ்வளவு கசப்பு வந்துருச்சு. இப்ப பாருங்க, இன்னியோட தகவல் என்ன, இல்ல அவரே அதிமுக தலைமையில இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணியில போயிடலான்னு அவரே ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி வருது. இது என்ன காரணம்? கலைஞர், அதாவது காங்கிரஸ் மேலிடம் சொல்லல, நம்ம ஸ்டாலின் ஐயா சொல்லி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை போய் மருத்துவரை போய் பார்த்தார், போய் அவரை போய் அங்க போய் சந்திச்சுட்டு வந்தார். அதாவது நீங்க எப்படியாவது DMK கூட்டணியில வாங்க. இந்த தூது போறதுனால திருமாவளவன் போல தலைவர்களுக்கு ரொம்ப அப்செட். நாம டெல்லியில கேள்விப்படுறது என்னன்னா, இதை பத்தி கூட அவர் காங்கிரஸ் மேலிடத்துக்கு ஏதோ தகவல் அனுப்பிச்சதாக சொல்றாங்க திருமாவளவன். எதுக்கு இவர் இந்த மாதிரி போறாரு? ஏன் டி அதாவது டிஎன்சிசி தலைவர் அங்க போகுது, இது என்ன ராகுல் காந்தி சொல்லி போனாரா? யார் பெர்மிட் பண்ணாங்க? இவர் போய் பிஎம்கேவை நீங்க தலைவரை போய் பார்த்துட்டு வந்தாரு மருத்துவரை. பாருங்க, இதெல்லாம் என்ன தெரியுதுன்னா, அலைஸ்குள்ளேயே ஒரு, அதாவது இப்ப இருக்கிற திமுக கூட்டணியிலேயே பாருங்க, கம்யூனிஸ்ட் தலைவர் சண்முகம் விடாம நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அதிருப்தி காமிச்சிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் பயம், என்ன பயம் சொல்றாரு? எடப்பாடி எடப்பாடி நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்க உங்களோட நடைப்பயணம் நல்லா போயிட்டு இருக்கு. திருமாவளவன் அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சாரு நடைப்பயணத்துக்கு. DMK கூட்டணி இருந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சார். இந்த பக்கம் என்ன பாக்குறீங்கன்னா, இப்ப சண்முகம் போல மார்க்சிஸ்ட் தலைவர்கள் கூட என்ன சொல்றாங்க, நீங்க BJP யோட இருக்கிறீங்க, அது சரியில்லை, இது உங்களுக்கு டேஞ்சரு. அதாவது என்ன, நீங்க BJP கூட இல்லைன்னா எங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குமே. இதற்கிடையில தானே அந்த தகவலும் வருது. DMK தலைமை யோசிக்கிறாங்க, சரி எந்த கட்சி நம்ம கூட இருக்குமோ இல்லையோ, எல்லா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் தயார் பண்ணுங்க, we may have to go it alone, அப்படி கூட ஒரு சூழ்நிலை வரும்னு எதிர்பார்க்கிறாங்க. சோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம முதல்ல கேட்ட கேள்விக்கு ஆப்போசிஷன் கேம்பெயின் எப்படி டேக் ஆஃப் ஆயிருக்குன்னா நல்லாவே டேக் ஆயிருக்கு. அப்படி எங்க போனாலும் பாத்தீங்கன்னா மக்கள் வரவேற்பு வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பாருங்க, இத்தனை நாளா என்ன ஒரு சுச்சுவேஷன் பாத்தீங்கன்னா ஒரு வேக்யூம் வந்துருச்சு. முதல்ல அண்ணாமலை தலைமையில BJP கேம்பெயின் போச்சு. அதுக்கு பிறகு அது ஒரு சைக்கிள் முடிஞ்ச பிறகு BJP தலைவர் பதவியிலேருந்து அவர் மாற்றப்பட்டார். அதனால BJP க்குள்ள ஒரு விதமான ஒரு என்ன சொல்வது ஒரு கன்ஃபியூஷன் மாதிரி இருந்தது. கேட் அவர் அண்ணாமலை விரும்பும் தலைவர்கள், அண்ணாமலை விரும்பும் தொண்டர்கள், அவங்க மத்தியில் ஒரு அதிருப்தி இருந்தது. ஆனா இப்ப முன்னாடி இருக்கிற சேலஞ்ச் என்ன, இந்த எலெக்ஷன் வந்து ஒரு குறிப்பிட்ட தலைவர் பத்தி இல்லைங்க. இந்த இந்த தேர்தல் இப்ப வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு பர்டிகுலர் கட்சியோட ஃபியூச்சரை பத்தி இல்லை, இது தமிழ்நாடோட எதிர்காலத்தை பொறுத்து இருக்கு. அந்த எதிர்காலத்துல திமுக தலைமையில இருக்கிற ஆட்சி இன்னும் ஐந்தாண்டு காலம் நீடிக்கணுமா? அந்த ஐந்தாண்டு காலம் நீடிச்சுன்னா இந்த ஸ்டாலின் தலைமையில கூட இருக்காது, அது அவர் மகன் தலைமையில வந்துடும். அதுக்கு மக்கள் முன்னாடி இப்ப அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த தடவை திமுகவுக்கு நீங்க ஓட்டுக்கு போடும்போது நீங்க வந்து ஓட்டு போட போறீங்க, உதயநிதி ஸ்டாலின் சிஎம்க்கு ஓட்டு போட போறீங்க. அப்படி போட்டீங்கன்னா தமிழ்நாடோட ஃபியூச்சர் என்ன, என்ன டைரக்ஷன்ல போகுது?
எந்த திசை நோக்கி செல்ல போறது ஒண்ணு. இரண்டாவது, இந்த தேர்தல் வந்து எதிர்காலம் என்னன்னா, ஆல்மோஸ்ட் ஐந்தாண்டு காலம் பார்த்துட்டீங்க, எல்லாம் செய்வது எல்லாம் கடைசியில ஆறு எட்டு மாசத்துல வச்சிருக்காங்க, இத்தனை நாள் விட்டாங்க. அப்படின்னா என்ன, இவங்க அப்ப தேர்தலுக்கு ஒரு வருஷம் முன்னாடி ஏன் பண்றாங்க? இந்த நாலு வருஷம் பண்ணி காமிச்சிருக்கலாமே. இப்ப இவங்க தொடர்ந்து நீங்க நம்பி ஓட்டு போட்டு அடுத்த ஐந்து ஆண்டு காலம் இதெல்லாம் முடிப்பேன்னு சொல்றாங்க. அதை நீங்க நம்பணுமா? அது நம்பத்தக்கதா? அப்படி நம்பி கூட திருப்பி என்ன ஸ்டாலின் ஐயா வரப்போறாரா? அப்படி வந்தாரு எத்தனை நாள் இருப்பாரு சிஎம்மா? மகனுக்கு எப்ப ஹேண்ட் ஓவர் பண்ணுவாரு? அப்படி மகனுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணா திமுக கட்சிக்குள்ள எந்த மாதிரி டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும், எந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம்? அதனால பல கேள்வி வருது. அதனால தான் நான் திருப்பி சொல்றது என்னன்னா, எதிர்கட்சிகளோட campaign is about Tamilnadu future. அந்த கேம்பெயின்ல இப்ப எடப்பாடியார் ஆரம்பிச்சிருக்கிறது ரொம்ப யோசிச்சு ரொம்ப பிளான் பண்ணி, சரி முதல்ல பாஜகவோட ஒரு அலையன்ஸ் பண்ணிட்டாரு. அவர் மேல எவ்வளவு பிரஷர் இருந்தது, போகாதீங்க BJP யோட போகாதீங்க. இப்பவும் பல பேர் அவருக்கு அறிவுரை சொல்றாங்க, நீங்க அங்க போயிட்டீங்க இல்லைன்னா நல்லா இருந்திருக்கும், இல்லைன்னா நாங்க ஒரு மாற்ற, அதாவது தமிழ்நாட்டுல ஒரு ஆட்சி மாற்றம் தேவைன்னு எல்லாரும் ஃபீல் பண்றாங்க. BJP எதிர்த்து இருக்கிறவங்களும் சரி, BJP ஆதரவுகளும் சரி. எதிர்த்து இருக்கிறவங்களுக்கு வருத்தம் என்னன்னா, ஓ எடப்பாடி அவங்க போயிட்டாரு, இல்ல நம்மளும் சேர்ந்துட்டு இருப்போம், அதாவது என்ன அலையன்ஸ்ல வந்திருப்போம். அப்படி இருக்கும் பொழுது இப்ப என்ன ஆல்டர்னேட்டிவ்? தேர்ட் ஆல்டர்னேட்டிவ் தமிழ் வெற்றி கட்சி. சரி, தமிழ் வெற்றி கட்சிக்கு நீங்க முழு ஆதரவு தெரிவிச்சா அவங்க ஆட்சி பிடிக்க முடியுமோ தனியாக?
முடியாது.
ஒரு புது கட்சி, அந்த இது யாருமே சொல்லல இப்போ இது பண்ணுவாங்க. ஏன்னா அவர் முதல்ல கூட்டணி அலையன்ஸ் கூட்டாட்சி எல்லாம் சொல்லி ஆரம்பிச்சாரு, இப்ப தனியா நிக்கணும்னு ஆரம்பிச்சிட்டார். இதுல இன்னொரு சில டெவலப்மெண்ட்ஸ் நான் சொல்ல விரும்புறேன் நாகராஜ். என்னன்னா, சீமானை பத்தி முதல்ல பேசப்பட்டது. சீமானுக்கு அண்ணாமலை கூட சப்போர்ட் எல்லாம் கொடுத்தாரு. இப்ப கடந்த நாட்கள்ல அவர் சரிய செயல்லாம் பாருங்க, அது அதாவது அதிமுக BJP அலையன்ஸுக்கும் சரியா வராது. இவர் ஜெயில போய் சில பேரை சந்திக்கிறார், இது மூலமாக இஸ்லாமியர் ஓட்டு வரும்னு நினைச்சிட்டு சில சந்தேக கேரக்டர்ஸ் எல்லாம் அவர் போய் சந்திக்கிறார். அது சரியில்லை. ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாரு, அவர் கிங் மேக்கர் ஆக்கணும்னு பாரு. ஏன்னா இதுவரை இத்தனை தேர்தல் இருந்து ஒண்ணும் கிடைக்கல, சரி இப்படி பண்ணி பார்த்தாது DMK ல இருந்து நமக்கு சிறுபான்மையர் ஓட்டு வருமானம் அந்த டைரக்ஷன்ல போறார். சிறுபான்மையர் ஓட்டை நம்பி போனவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு இருக்காங்க. திமுக அது அவர் சீமானை புரிஞ்சுக்கணும். ஏன்னா பாருங்க, திருப்பி அதே மிஸ்டேக் பண்றாரு. இந்த மிஸ்டேக் தான் ஏடிஎம்கே அதிமுக பாராளுமன்ற தேர்தலில் பண்ணாங்க. அவங்க அதாவது திமுக கூட்டணியோட இருக்கிற ஓட்டு அவ்வளவு ஈஸியா நகராது. அதுக்குன்னு நீங்க வந்து சில நபர்கள் தீவிரவாத மேல அவங்க மேல சார்ஜஸ் இருக்கு, அவங்கள போய் ஜெயில பாக்குறீங்க. இப்படி பாத்தீங்கன்னா என்ன ஆகும் பாருங்க, இந்த அலையன்ஸ்குள்ள வர்றது கஷ்டமாயிடும். அப்படி இருக்கும்போது விஜய் உங்களோட கை கொடுப்பாரா? திருப்பி திருப்பி நீங்க சுத்தி சுத்தி கடைசியில அதிமுக பாஜக அலையன்ஸுக்கு வந்துதான் ஆகணும். அதை அதை சப்போர்ட் பண்ணலன்னா உங்களுக்கு வேற வழி இல்லை. ஏன்னா இங்க பாருங்க, உங்க நோக்கம் என்ன? ஒண்ணு நீங்களே சொல்றீங்க இந்த ஆட்சி ஊழல் ஆட்சி இருந்ததுன்னு, அது தோக்கடிக்கிறது உங்க முதல் கடமை. இந்த அதை தான் அமித்ஷா எங்கிட்டையும் சொன்னாரு. இந்த அலையன்ஸ் வந்த பிறகு வேற எந்த அலையன்ஸ் இது வர முடியும், DMK மேட்ச் பண்ண முடியும்? பாருங்க, தமிழ் வெற்றி கட்சி அவர் அது BJP யே வரா, BJP திட்டிட்டே இருக்கலாம். ஆனா இப்போதைக்கு இந்த அலையன்ஸ் இருக்குது. ஏன்னா பாருங்க, இந்த பாஜக, அதாவது அதிமுக பாஜக அலையன்ஸ் வரதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் தெரியும், மறைமுகமாக நேர்முகமாக தூதர்கள் மூலமாக பேச்சுவார்த்தை எல்லா கட்சிகளும் எல்லா கட்சிகளோடும் பண்ணியிருக்காங்க. அதிமுக திமுக தவிர்த்து எல்லாரும் எல்லாரோடும் பேசியிருப்பாங்க. இல்ல பாஜக திமுக தவிர்த்து எல்லாரும் எல்லார்ட்டையும் பேசியிருப்பாங்க. பேசின பிறகு அதுல ஒண்ணும் விளைவு இல்லை, அதுல ஒண்ணும் ஒண்ணும் முன்னாடி போல சொல்லிதான் இது அதிமுக பாஜக அலையன்ஸ் வந்துருச்சு. This is the opposition alliance, this is the alternative alliance. இப்ப ஆக்டர் விஜய் பிலிம் முடிச்சிட்டு எல்லாம் முடிச்சிட்டு மொல்லா அவர் பார்த்துட்டு வர்றாரு. பட் அவரோட நோக்கம் நிஜமாகவே, ஏன்னா இப்ப பாருங்க, அவர் முன்னாடி ஒரு கேள்வி வருது ஆக்டர் விஜய் முன்னாடி, is he serious about defeating D M K?
இல்ல சீரியஸ் அபவுட் பாலிடிக்ஸ்னே கேள்வி வருது சார்.
இல்ல அந்த கேள்வி நான் அதை சொல்லல, அந்த கேள்வி நம்ம அவரோட இதை இன்டென்ஷனை நான் கொஸ்டின் பண்ணல, பட் அவரோட ஆப்ஜெக்டிவ்ஸை கொஸ்டின் பண்றேன். அரசியல் அவர் விரும்புறாரு, வந்துட்டாரு, கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, வேற அது அதை பத்தி நம்ம கேள்வி கேட்க வேண்டிய விஷயம் இல்லை. ஆனா கேள்வி அடுத்து
சார் காரணம் சார் காரியம், காரணமே இல்லைன்னு தானே பிரச்சனை.
இல்லைங்க, அதுல நீங்க யாரை ஹெல்ப் பண்ண போறீங்க கடைசியில
D M sir is Kamal Haasan, is another Kamal Haasan, அவ்வளவுதான். பட் ஆனா DMK DMK பண்ண தப்பு என்னன்னா, இவர் இவ்வளவு ஸ்டூஜா யூஸ் பண்றதுல என்ன பெரிய தப்பா இருக்குன்னா, அவங்க ஓட்ட தான் இவர் பிரிக்க போறாரு.
சார்?
See Kamal came as an alternative வந்துட்டு இந்த இந்த கூட்டணிக்கு எதிரான நான் தான் நான் தான் ரியல் ஆல்டர்னேட்டிவ், கொஞ்சம் ஓட்ட பிரிச்சுட்டு போனாரு. But Vijay is hitting back D M K score ஓட்ல. அதுதான் அவங்க அவங்க சொந்த காசை சூனியம் வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லுவோம்ல, அது அப்படிதான் இருக்கு விஜயோட பாலிடிக்ஸ்.
இல்ல அது அது ஒரு நோக்கம் இருக்கலாம். பட் அதே நேரத்துல பாருங்க, அவர் நினைக்கிறாரு இந்த ஆப்போசிஷன் ஓட்டு நமக்கு வந்துரும். அண்ட் முதல்ல இருந்து ஒரு சந்தேகம் என்னன்னா, இவரை புட்டப் பண்ணி இருக்கிறத ப்ராப்பர் பண்ணி இருக்கிறது திமுகன்னு சொல்றாங்களே, because he wants to divide opposition, divided opposition helps D M K. எதிர்கட்சிகளோட ஓட்டுல பிரிவினை வந்துச்சுன்னா, ஸ்பிளிட் ஆச்சுன்னா அது பெனிஃபிட் அவருக்குன்னு வருது. இதுல என்ன பாருங்க, இப்ப அதிமுக பாஜக அலையன்ஸ்ல ஒரு கிளாரிட்டி வந்த மாதிரி விஜய் கட்சிக்கு ஒரு கிளாரிட்டி வரணும். அந்த கிளாரிட்டி இப்ப பாருங்க, இவர் இப்ப டாக்டர் மருத்துவர் ராமதாஸ் மாதிரி ஒரு என்ன பழுத்த அரசியல் தலைவர் நீங்க பார்க்க முடியாது. அவரே என்ன நினைக்கிறாரு, செய்யணும் மகனோட தாராரு, குடும்பத்துல தாராரு. ஆனா நான் இந்த அலையன்ஸோட போகாம ரூலிங் அலையன்ஸோட போய் அது அந்த அந்த ரூலிங் அலையன்ஸ்ல இவர் போனா திருமாவளவன் ஆல்ரெடி அப்செட்டா இருக்காரு. என்னதான் பேசி கீச்சு பேச்சுவார்த்தை பண்ணி அது சரி வரல. ஏன்னா கோர் ஓட்டர் பேஸ்ல உங்களுக்கு கிளாஷ் வருது
சார். மோடியிடம் திரு பெரிய ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்காரு அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இங்க சென்னை முழுக்க, ஐ மீன் தமிழகம் முழுக்க பரபரப்பானது. அந்த மாதிரி ஒரு விஷயம் டெல்லி வட்டாரத்துல பே பேசுறாங்களா சார்?
இல்லையா? அந்த மாதிரி மோடி டைரக்டா இப்போ இந்த நேரத்துல பேசியிருப்பாருங்கிறது எனக்கும் ஒரு டவுட்டா தான் இருக்குது. அது ஒண்ணு நிச்சயங்க. நம்ம ஆடிட்டர் குருமூர்த்தி போய் பேசிட்டு வந்தாரு, ரெண்டு பேர்ட்டையும் பேசினாரு, கட்சியில பிளவு கூடாதுன்னு. அவரோட நோக்கம் என்ன இருந்திருக்கும்? எதிர்கட்சிகள் ஒன்னாகணும், நீங்க பாருங்க, கடைசியா மக்கள் விரும்புவது ஒரு மாற்றம். தமிழ் மக்களோட விருப்பம் ஒரு பக்கம் இருக்கு, கட்சி தலைவர்களோட விருப்பம் இன்னொரு பக்கம் இருக்க முடியாது. அவங்க குடும்பத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, மக்கள் மாற்றம் தேவை. மக்கள் சொல்றாங்க மாறணுங்கிறாங்க. அஞ்சு வருஷம் பார்த்துட்டோம். ஏங்க எல்லாரும் சொல்றாங்க ஸ்டாலின் தலைமையில இந்த ஆட்சி திமுக தலைவர்கள் கூறுவது போலே பல சாதனைகள் படைச்சாங்க. சரி, நிறைய மாற்றம் கொண்டு வந்தாங்க, புது ஸ்கீம் இருக்கட்டும். ஆனா ஜெயலலிதாக்கு இருந்த அட்வான்டேஜ் டுவெண்ட்டி சிக்ஸ்டீனுக்கு அட்வான்டேஜ் இன்னைக்கு ஸ்டாலினுக்கு இருக்கான்னு ஒரு கேள்வி வருது. அது வருது இல்ல.
கண்டிப்பா வரும்.
Is Stalin's performance, நான் ஆங்கிலத்திலே கேட்கிறேன், ஸ்டாலினோட பர்ஃபார்மன்ஸ் ஜெயலலிதாவோட ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தோரு பர்ஃபா அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினாறுக்கு இருந்த பர்ஃபார்மன்ஸ் பாருங்க. அப்ப மக்கள் மத்தியில என்ன இருந்துச்சு? என்னதான் எதிர்கட்சியா இருந்து திருப்பி ஜெயலலிதா தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்ல ஆக்சுவலி பதினாலுல ஜெயிச்சு ஜெயிலுக்கு போயிட்டு வந்து ஊழல் குற்றத்தை ஜெயிலுக்கு போயிட்டு வந்து she is winning the election back பதினாறுல.
எல்லாருக்கும் தெரியுங்க, திமுக கட்சிக்குள்ள பிரச்சனை, சீனியர் ஜூனியர் பிரச்சனை, கோஷ்டி பிரச்சனை. இப்ப கே நேரு சமீபத்துல போன போது நீங்க பாத்தீங்க ரியாக்ஷன்ஸ் எப்படி இருந்தது. ஆர்கனைசேஷன் லெவல்ல புதுக்கோட்டை போல சில மாவட்டத்திலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரியாக்ஷன் இருக்கு. அதாவது DMK ஃபங்க்ஷனரிஸ் பத்தியே அவங்க கேடர்ல அதிருப்தியா இருக்காங்க. என்ன அதிருப்தி? இதுதான் அதிருப்தி. எல்லாரும் அவங்க அவங்க பண்ணிட்டாங்க, நமக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, கட்சி கவனிக்கல, கட்சி தொண்டர்கள் கவனிக்க, இதானே சொல்றாங்க. சுருக்கமா சொல்ல போனா X Y Z they have all made fortunes, நமக்கு ஒண்ணுமே இல்லை. இப்போ தேர்தல் நேரத்தில் வராங்க, இது அதுங்கிறாங்க, இவங்களே டாமினேட் பண்ணா இவங்க ஆளே எம்எல்ஏ டிக்கெட் கொடுப்பாங்க, கட்சி எப்படி ஜெயிக்கிறது, நாங்க எதுக்கு அவங்களுக்கு உழைக்கணும், இதுதானே பேச்சு நடக்குது. சம்மர் சப்ஸ்டன்ஸ் இதுதான் நடக்குது. அது ஏதோ சமாளிக்கிறதுக்கு ஃபயர் இன்ஜின் மாதிரி, சரி இந்த தலைவருக்கு அந்த பதவி கொடு, அந்த தலைவருக்கு இந்த பதவி கொடு, பட் அது மேனேஜபிள் இல்லை. இதை தவிர்த்து இன்னொரு விஷயம் நான் கேட்கிறேன் நாகராஜ், ஒரு ஒரு ஆறு மாசம் முன்னாடி நீங்க என்ன பாத்தீங்கன்னா உதயநிதி ரொம்ப ஆக்டிவா ஆரம்பிச்சாரு. அப்புறம் சடனா மதுரை மாநாடுக்கு அப்புறம் ஸ்லோ டவுன் வந்துருச்சு. சரி, இப்போ ஓவர் எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது, இல்ல இவரே ஒரு பிரச்சனையாயிடலாம் கட்சிக்குள்ள, கட்சி வெளியில விட்டுருங்க, கட்சிக்குள்ள. இப்போ பாத்தீங்கன்னா is helping his father, but கொஞ்சம் லோக்கியா வச்சுட்டு இருக்காரு ஆஸ் அ ஸ்ட்ராட்டஜி. அப்ப அதுவும் ஒரு பிரச்சனையா இருக்குல்ல உள்ளுக்குள்ள.
கரெக்ட்.
அதனால தான் நீங்க வர சர்வேல என்ன சொல்லுது, தேமே DMK க்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா it is not sweeping advantage. ஒண்ணுமே எதிர்கட்சி எழுந்துக்கவே முடியாது, இருநூறுக்கு மேல நம்ம ஜெயிப்போம்னு அந்த இது இருந்து பாருங்க ஒரு கிளைம்ஸ், அது இப்ப அவ்வளவு ஸ்ட்ராங்கா இல்லை. இது போக போக இன்னும் கஷ்டங்கள் வருங்க. அப்புறம் பாருங்க, இவ்வளவு இதை இது இது எப்படிதான் எப்படி திமுக டேக்கிள் பண்ண போறாங்கிற ஒரு இஷ்யூ என்ன, எம்எல்ஏஸ்க்கு எதிர்த்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, அமைச்சர்களுக்கு எதிர்த்து அதிருப்தி இருக்கு. அப்போ நீங்க எத்தனை அமைச்சரை டிராப் பண்ணுவீங்க, எத்தனை எம்எல்ஏஸ்க்கு டிக்கெட், எத்தனை,
தெரியல. டிராப் பண்ணா அமைச்சரை டிராப் பண்ணா அமைச்சர் தான் மாவட்ட செயலாளரா இருக்காரு இந்த கட்சியை பொறுத்தவரை. சோ அது வந்து அந்த மாவட்டத்தையே பாதிக்கிற மாதிரி ஒரு சிச்சுவேஷனும் இருக்கு கட்சிக்குள்ள.
அதனால நீங்க ஜாஸ்தி பேரை மாத்த முடியாது. அப்புறம் இப்ப இருக்கிற பிரசன்ட் எம்எல்ஏஸ் நீங்க யாரா டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு டிக்கெட் கிடைக்காம புது ஆளை போட்டீங்கன்னா அவங்களும் அதிருப்தியா இருப்பாங்க. அவங்க இன்னொரு எம்எல்ஏ கேண்டிடேட்டுக்காக அவங்க ஒர்க் பண்ண மாட்டாங்க, அவங்க கேடரும் ஒர்க் பண்ண மாட்டாங்க. அப்புறம் ஒரு ஆட்சியில இருந்த கட்சி இருக்கு பாருங்க, அதுக்கு ஒரு தனி ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அமைச்சர் ஏன்னா பாருங்க, ஒரு ஒரு திமுக அமைச்சரும் they are all stalwarts.
Strong men. அவங்க அவங்க ஏரியால அவங்க ஒரு they are very strong. So அவங்கள கேட்காம நீங்க உங்களை அவங்களை வேற யாராவது எம்எல்ஏ போட முடியாது. யங் பீப்புளுக்கு எவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பீங்க? அப்போ ஒரு கேள்வி வருது, ஏ இதே பிரச்சனை அதிமுக வராதான்னு கேட்கறாங்க. அதிமுக இந்த பிரச்சனை வராத காரணம் என்ன, அஞ்சு வருஷம் ஆட்சியில இல்ல. அந்த பழைய அமைச்சர்கள்ல பாத்தீங்கன்னா நாலஞ்சு பேரை விட்டாச்சுன்னா மற்ற அமைச்சர்கள்லாம் அவ்வளவு ஆக்டிவாவும் இல்ல. எல்லாம் புது new faces are coming forward. So அதனால அதிமுக பாஜக அலையன்ஸுக்கு புது ஆளை போடுறதுக்கு நிறைய சந்தர்ப்பம் இருக்குது.
ஆனா திமுக இல்ல.
அது இல்லை, ஏன்னா போட்டானா அதுக்கு இது விளைவு இருக்கும், பிளஸ் மைனஸ் இருக்குதோ இல்லையோ. அப்ப கட்டாயமாக திமுக அந்த குழு எது தேர்ந்தெடுக்கிற குழு வந்து ஒருத்தரை பார்த்து பார்த்து யோசிப்பா, இவங்களுக்கு கொடுக்கலன்னா அடுத்து என்ன பிரச்சனை, அவங்களுக்கு கொடுத்தா என்ன பிரச்சனை, யார் என்ன பாருங்க, அல்டிமேட்லி சீட்டு வின் பண்ணணும். அதே நேரத்தில் நீங்க பாருங்க, அது பாருங்க, பாஜக வெறும் தமிழ்நாடு ஒன்றும் இல்லை, மற்ற மேற்கு வங்காளத்தையும் பார்க்குது, கேரளாவையும் பார்க்குது, தமிழ்நாடு இருக்கவே இருக்குது, அஸ்ஸாம் வேற இருக்குது, நாலு மேஜர் மாநிலங்கள்.
சார்.